Bread rasmalai செய்கிறதுக்கு நான் ஆறு ஸ்லைஸ் பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரவுண்டாக ஷார்ப்பாக இருக்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதை ப்ரெட்டு மேலே நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி வட்டமாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற பிரெட் ஸ்லைஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம். நல்லா காய வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி பிரெட் கிரம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அடிகனமான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் ஒரு லிட்டர் ஃபுல் க்ரீம் பால் ஊற்றிக்கலாம். முதல்ல தண்ணி எதுக்கு சேர்த்துறோன்னா அப்போ தான் பால் அடி பிடிக்காத இருக்கும். இப்போ பால் காஞ்சி ஆடையெல்லாம் வந்திருக்கு. இந்த ஆடையெல்லாம் ஓரத்தில் ஒதுக்கி விட்டுக்கலாம். இப்போ பால் நல்லா சுண்டிருச்சு. ஒரு முந்நூற்றம்பது மில்லிக்கு வந்திருக்கும். ஓரத்தில் இருக்கிற ஆடையெல்லாம் பாலில் எடுத்து விட்டுக்கலாம். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இது சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பால் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. அடுத்து ஒரு சிட்டிகை அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. பொதுவாக ரசமலாய்க்கு குங்குமப்பூ சேர்த்துவாங்க. குங்குமப்பூ சேர்த்தா இந்த கலர் வந்துடும். அது இல்லைன்னா இந்த ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். அடுத்து நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையும் ஏலக்காயும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து பாதாம், பிஸ்தா, முந்திரியெல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். எல்லாம் கலந்து விட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ ரப்டி தயாராகிடுச்சு. அடுப்பை நிறுத்திடுங்க. இந்த ரப்டி நல்லா ஆறுனதும் அடுக்கி வச்சுருக்கிற பிரெட் ஸ்லைஸ் மேலே ஊற்றிக்கலாம். அது மேலே நட்ஸ் எல்லாம் தூவி அலங்கரிச்சிக்கோங்க. இப்போ சுவையான பிரட் ரசமலாய் தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.